வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அக்ஷய திருதி அன்னைக்கு செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது பன்னிரண்டு ராசிகள் இருக்கு இல்லையா, அந்த பன்னிரண்டு ராசிகள் அவங்க அவங்க ராசிக்கு தகுந்த மாதிரி தானங்கள் இருக்கு. அதை நாளைய தினம் செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. அக்ஷய திருதி அன்று நம்ம செய்யும் ஒரு சில காரியங்கள் நம் வாழ்நாள் முழுவதும் நம்மளுக்கு வாழ்க்கையில உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைக்குங்க. அந்த வகையில இந்த அக்ஷய திருதி அன்று, அதாவது நாளைங்க முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உங்கள் ராசிப்படி நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை ஒருவருக்கேனும் உங்க கையால தானம் கொடுத்தாலே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றம் அசுர வேகத்துல இருக்குங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில நீங்க அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய இடத்துல இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தவர்களிடம் கையேந்தும் நிலைமை அப்படின்றது ஒருபோதும் உங்களுக்கு வரவே வராதுங்க. நாளைய தினம் புதிதாக ஒரு உண்டியல், அப்படி இல்லைன்னா பர்ஸ், அப்படி இல்லைன்னா பணம் வைக்கும் பெட்டி ஏதாவது ஒன்றை புதுசா வாங்கி அதுல வாசனை நிறைந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது போல பொருட்களை போட்டு பதினோரு ரூபாயும் அந்த பணம் சேர்க்கும் பெட்டியில வைத்து பணத்தை சேர்க்க துவங்கி பாருங்க. அதுவும் நாளைய தினத்துல துவங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. மென்மேலும் உங்களுடைய வீட்டுல நிறைய பணங்கள் சேர தொடங்கும். இது கூடவே இப்பொழுது பன்னெண்டு ராசிகள் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு என்ன தானங்கள் செய்யணும் அப்படின்றதையும், கூடவே என்ன மாதிரி பொருட்கள் அவங்க வாங்கினாங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. இதெல்லாத்தையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். முதல் ராசியான மேஷ ராசிக்காரர்கள் நாளைய தினம் துவரம் பருப்பு தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்புங்க. சாம்பார் சாதம் தானம் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா நாளைய தினம் ஒரு மூன்று பேருக்காவது சாம்பார் சாதத்தை தானம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. அதுவும் உங்க கையாலேயே கொடுங்க. செம்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நாளைய தினம் வாங்குவது அப்படின்றது அதிர்ஷ்டத்தை வந்து சேர்க்குங்க. சமையலறை, பூஜை அறைக்கு தேவையான செம்பு பாத்திரங்களை நாளைய தினம் மேஷ ராசிக்காரர்கள் வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. நாளைய தினம் ஏதாவது ஒரு பொருள் வாங்க போறீங்க அப்படின்னா செம்பு பாத்திரமா வாங்குவது அப்படின்றத நாளைய தினம் செய்திருங்க. அடுத்ததா ரிஷபராசிக்காரர்கள் நாளைய தினம் கடையில இருந்து என்னென்ன பொருட்களை வாங்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். ரிஷபராசிக்காரர்கள் சின்ன டப்பாவில் இருக்க பால்கோவாவை வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். சின்ன சின்ன டப்பாலெல்லாம் இப்போ பால்கோவா விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்கி நீங்கள் நிறைய பேருக்கு கொடுத்தீங்க அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. உங்களால் முடிந்த ஒரு மூன்று பேருக்காவது தானம் செய்திடுங்க.
உங்க வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய நெய் வாங்கி வந்தா நாளைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்குங்க. நாளைய தினத்துல நீங்க வாங்க வேண்டிய முக்கிய பொருள் அப்படின்னா அது நெய். அதே மாதிரி ஒரு கிலோ அரிசி வாங்கி ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஒரு ஏழைக்காவது தானம் கொடுக்கிறது அப்படின்றத பண்ணிடுங்க. ஒரு கிலோ அரிசி கூட போதுங்க ஒருவருக்கு தானம் செய்ய. நாளைய தினம் ரிஷபராசிக்காரர்கள் இதை தானமாக கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. பண கஷ்டங்கள் தீருங்க இந்த மாதிரி தானம் செய்யும் பொழுது. அதனால நான் சொல்லியிருந்த பொருட்களையும் நான் சொல்லியிருந்த சிறிய தானங்களையும் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது.
அடுத்ததா மிதுன ராசிக்கார
ராசிக்காரர்கள் நாளைய தினம் என்ன தானம் பண்ணணும், என்ன மாதிரி பொருட்களை வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா பாசிப்பருப்பு, வரமல்லி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது தனியா, இது போன்ற பொருட்களை நாளைய தினம் வாங்கி ஏழை எளியவர்களுக்கு நீங்க தானம் கொடுங்க. அதே மாதிரி கீரை சாதம், புதினா சாதம் இது போல உணவுப் பொருட்களை நாளைய தினம் வாங்கி தானம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணவரவு அப்படின்றது அதிகரிக்குங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு, அப்படி இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு புதிய ஆடை வாங்கி கொடுங்க. மனைவிக்கு பட்டுப்புடவை எடுத்து கொடுக்கலாம். லக்ஷ்மி கடாட்சம் இதனால பெருக ஆரம்பிக்குங்க. நாளைய தினம் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட மனைவிக்கு கட்டாயம் பட்டுப்புடவை எடுத்து கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. அடுத்து கடகராசிக்காரர்கள் நாளைய தினம் என்ன தானம் பண்ணணும் அப்படின்னா நீர்மோர் தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டுல வெள்ளை நிறத்தில் இருக்கும் மல்லிகைப்பூ, கல்லுப்பு இது போன்ற பொருட்களை நாளைய தினம் வாங்கி வைப்பது அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குங்க. அனாதை ஆசிரமங்களுக்கு, குழந்தைகள் தங்கி இருக்கும் ஆசிரமங்களுக்கு உங்கள் கையால் முடிந்த பசும்பாலை நாளைய தினம் வாங்கி கொடுத்து பாருங்க. வருடம் முழுவதும் அதிக அளவுல வெற்றி கிடைக்குங்க. அதனால நாளைய தினம் கடகராசிக்காரர்கள் நான் சொல்லியிருந்த இந்த தானத்தை கொடுத்துருங்க. அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்கள் நாளைய தினத்துல நாலு பேருக்கு வயிறு குளிரும் அளவிற்கு பழங்களை வாங்கி தானம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. குளிர்ச்சி தரும் நுங்கு, தர்பூசணி, முழாம்பழம் இது போன்ற பழங்களை வாங்கி தானம் கொடுப்பது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்குங்க. குறைந்தது இரண்டு பேருக்காவது வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. உங்களுடைய வீட்டுல நாளைய தினம் வாங்க வேண்டிய முக்கிய பொருள் என்ன, அதுவும் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய முக்கிய பொருள் என்ன அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் நாளைய தினத்துல கோதுமையை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் பெருகுங்க. அடுத்ததா கன்னிராசிக்காரர்கள் நாளைய தினத்துல ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி தானம் கொடுப்பது அப்படின்றது ரொம்ப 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 நல்லதுங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படின்னா முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம் இது போன்ற பொருட்களை நீங்க வீட்டிற்கு வாங்கி வந்தாலும் சரி நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி இதை நீங்க தானமாக கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது விலை ஜாஸ்தியா இருக்கும், இதை எப்படி நம்ம தானம் கொடுப்பது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நாளைய தினம் மிளகு பொங்கலை யாருக்கேனும் மூன்று பேருக்கு வாங்கி கொடுத்து இந்த தானம் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. நாளைய தினத்துல இந்த ட்ரை ஃப்ரூட் சொன்னேன் இல்லையா, அதை வீட்டுக்கு நீங்க நாளைய தினம் வாங்குவது அப்படின்றதும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. அதனால நாளைய தினம் வாங்குவதும் சரி தானம் செய்வதும் சரி இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை செய்திடுங்க.
அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் நாளைய தினம் என்ன மாதிரி தானமும் என்ன மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்னா தக்காளி சாதத்தை தானம் கொடுப்பது அப்படின்றது துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு இது போன்ற பருப்பு வகைகளோட ஒரு கிலோ அரிசியையும் வைத்து ஒரு ஒரு ஏழைக்காவது தானம் கொடுக்கலாங்க. நாளைய தினம் உங்க வீட்டிற்கு வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அப்படி இல்லைன்னா டைமண்ட் கற்கண்டை வாங்குவது அப்படின்றது துலாம் ராசிக்காரர்களுக்கு சுபிக்ஷத்தை கொடுக்குங்க. அடுத்ததா விருச்சக ராசிக்காரர்கள் நாளைய தினம் என்ன தானம் கொடுக்கணும் அப்படின்னா பழச்சாறு, கரும்புச்சாறு, நீர்மோர், பானகம், வெள்ளரிக்காய், தர்பூசணி இது போன்ற குளிர்ந்த உணவுப் பொருட்களை வாங்கி ஏழை எளியவர்களுக்கு, வீதியில இருக்கிறவங்களுக்கோ வெயிலில் கடை வைத்து கஷ்டப்படுபவர்களுக்கோ நாளைய தினம் தானம் கொடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கை அமோகமா மாறிடுங்க. அதே மாதிரி நாளைய தினம் விருச்சக ராசிக்காரர்கள் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ வாங்கி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கையில் கொடுங்க. வீட்டுல சுபிக்ஷம் அதிகரிக்குங்க. அடுத்ததா தனுசு ராசிக்காரர்கள் நாளைய தினம் என்ன பொருட்களை தானம் செய்யணும், என்ன பொருட்களை வாங்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். தனுசு ராசிக்காரர்கள் நாளைய தினம் வாழைப்பழம், வெல்லம், பச்சரிசி இது போன்ற பொருட்களை யாருக்கேனும் ஒருவருக்காவது ஒரு ஏழைக்காவது தானம் கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. முடிந்தா சர்க்கரை பொங்கல் செய்து பசுமாட்டிற்கு கொடுப்பது அப்படின்றது உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குங்க. உங்களுடைய வீட்டுல தேவையான அளவு மல்லிகை பொருட்களை நாளைய தினம் வாங்கி வைப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினத்துல இந்த மாதிரி மல்லிகை சாமான்களை வாங்கி வைப்புங்க. அடுத்தது மகர ராசிக்காரர்கள் என்ன மாதிரி பொருட்களை தானம் கொடுக்கணும் அப்படின்னும் அதே மாதிரி என்ன மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். நாளைய தினம் மகர ராசிக்காரர்கள் வேர்க்கடலை சேர்ந்த சாதத்தை நாளைய தினம் உங்கள் கையாலேயே தானம் கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே சிறப்புங்க. வேக வைத்த வேர்க்கடலை பத்து பேருக்கு உங்களோட கையால தானம் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பணவரவு அப்படின்றது அதிகரிக்கும். உங்களுடைய வீட்டிற்கு நாளைய தினம் கல்லுப்பை வாங்குவது அப்படின்றது சுபிக்ஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்ததா கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தானமும் வாங்க வேண்டிய பொருளும் என்ன அப்படின்னா நாளைய தினம் ஏழை குழந்தைகளுக்கு வயதானவர்களுக்கும் இளநீர் வாங்கி உங்களோட கையால தானம் கொடுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி தானம் செய்யும் பொழுது ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. ஒரு வயதான தம்பதியருக்கு பச்சரிசி வெல்லம், வெற்றிலை பாக்கு உங்களால முடிந்த தட்சணை வைத்து தானம் கொடுத்து பாருங்க. அமோகமான பலனை அடைவீங்க. உங்களுடைய வீட்டிற்கு நாளைய தினம் வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பசும்பால் வாங்கி வந்தாலும் உங்களுக்கு அதிக அற்புதமான பலன் கிடைக்குங்க. அதனால கும்பராசிக்காரர்கள் இந்த மாதிரியான பொருட்களை வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. அடுத்ததா மீன ராசிக்காரர்கள் வாங்க வேண்டிய பொருட்களும் செய்ய வேண்டிய தானமும் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மீனராசிக்காரர்கள் நாளைய தினம் ஒரு ஏழை குடும்பத்திற்கு பச்சரிசி, மஞ்சள் தூள், வெல்லம், உளுந்து, சமையல் எண்ணெய் இது போன்ற பொருட்களை வாங்கி தானம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இரண்டு நாட்களுக்கு சமைப்பதற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தா கூட போதும். அதுவே உங்களுடைய வீட்டிற்கு சுபிக்ஷத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. உங்களுடைய வீட்டிற்கு நாளைய தினம் புதிதாக மஞ்சள் குங்குமம் வாங்கி வந்தா அமோக நன்மையை பெறுவீங்கங்க.
நான் சொல்லியிருந்த இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் பொதுப்படையாக சொல்லப்பட்ட ஒரு ஜோதிடம் சார்ந்த ஒரு குறிப்பு தான். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா இந்த மாதிரியான விஷயங்களை நாளை தினம் செய்யுங்க. தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இது இத்தனை பேருக்கு தான், இவ்வளோ பேருக்கு தான் அப்படின்றது கிடையாதுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து தானம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. எந்த மாதிரி பொருட்கள் உங்களால் செய்ய முடியுமோ, தானம் செய்ய முடியுமோ அந்த பொருட்களை தானம் செய்தால் கூட நல்ல பலன் கிடைக்குங்க. அதனால நாளைய தினம் மறக்காம இந்த தானங்களையும் வாங்க வேண்டிய பொருட்களையும் வாங்கி வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. நீங்க என்ன ராசி, என்ன பொருட்களை வாங்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.